Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் சமோசா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 2 கப் மைதா மாவு, 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். சிக்கன் சமோசாக்கு தேவையான ஃபில்லிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்க 2 வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கணும். வெங்காயம் பாதி அளவு வதங்கின உடனே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுள்ள போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். சிக்கனை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த ஃபில்லிங்க்கு தேவையான 1/2 ஸ்பூன் உப்பு, மஞ்சள் பொடி 1 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி இதோட சேர்த்துக்கணும். 1 கப் வேக வச்ச பச்சை பட்டாணியை இதோட சேர்த்துக்கணும். இதோட 1 ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கணும். நம்மளோட ஃபில்லிங் ரெடி ஆயிடுச்சு. பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்த சப்பாத்தியில் கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். அது மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இது எதுக்குன்னா தவாவில் போட்டு எடுக்கும்போது சம்ஷா சீட்டு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்போ கொஞ்சம் மாவும் எண்ணெயும் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற இன்னொரு சப்பாத்தியை அது மேலே சேர்த்துக்கணும். இதே போல் 1 பை 1 4 லேயராக சப்பாத்தியை சேர்த்துக்கணும். 4 லேயராக ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை ஒரு தோசைக்கல்லில் போட்டு மிதமான தீயில 2 பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கணும்.
வேக வச்சு எடுத்த மாவோட ஓரங்களை பீஸா கட்டரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட சம்சா சீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ணி வச்சுருக்கிற சம்சா சீட்டை கோன் ஷேப்புக்கு மடக்கி அதில் ஃபில்லிங்கை வச்சு மடக்கிற வேண்டியதான். மாவுலேருந்து ஃபில்லிங் வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மைதா மாவும் கொஞ்சம் தண்ணியும் கலந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துட்டு அந்த மாவை வச்சு ஓரங்களெல்லாம் ஒட்டி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற சம்சாவெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். டேஸ்டியான சிக்கன் சமோசா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.